யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நான் இப்போது வாழைக்காய் வச்சு ஒரு மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு செய்கிறதுக்கு மீனெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வாழைக்காவை மட்டுமே தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த பிள்ளைகளெல்லாம் வந்து வாழைக்காய் அவ்வளோக்கா சாப்பிடாது. அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கண்ணுக்கு அழகாக ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது சிரிப்பும் விளையாட்டுமா பிள்ளைகள் வந்து சாப்பிட்ரும். இது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த வாழைக்காவை வந்து நான் மீன் சைஸில் வெட்டிக்க போகிறேன். அது வெட்டுறது எப்படின்னு பாருங்கள். வாழைக்காய் வெட்டி தண்ணியில் தான் போடணும். நம்ம தண்ணியில் போடாமல் வச்சாச்சு அப்படின்னா வாழைக்காய் வந்து கருத்துரும். மேல் தோலை வந்து நம்ம சீவிக்கலாம். ரெண்டு புறம் மட்டும் சீவினா போதும். நடு சென்டரில் வந்து நம்ம சீவ வேண்டாம். அப்படின்னா தான் வாழைக்காய் வந்து நல்லா உடையாமல் இருக்கும். வாழைக்காய் வந்து பெரிய வாழைக்காவாக எடுத்திருக்கேன். இந்த ஒரு வாழைக்காய் வந்து 3 பீஸாக தான் எடுக்கேன். ரொம்ப பச்சை மாதிரி சீவனம் அப்படின்னா அது வந்து மீன் மாதிரி வராது. ரொம்ப பொரிச்சு வரும்போது வந்து காஞ்சு ரொம்ப லேசாக தகடு மாதிரி ஆயிரும். அதனால் 3 பீஸாக போட்டிருக்கேன். நம்ம வெட்டி வரும்போது காம்பு கிட்ட வரும்போது நம்ம கத்தியை வந்து லேசாக கொண்டு வரணும். அப்படின்னா தான் அந்த காம்பு வந்து பிய்யாமல் வரும். காம்பும் சேர்ந்து இருந்தால் தான் மீன் மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் வந்து 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த 3 வாழைக்காவும் 9 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா கட்டி கட்டியாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மீனுக்கு எப்படி மசாலா தடவி ஊற வச்சு நம்ம பொரிப்போமோ அதே மாதிரி தான் இந்த வாழைக்காவுக்கும் நம்ம மசாலா கோட்டிங் கொடுத்து செய்யணும். வாழைக்காவுக்கு உப்பு உரப்பு மசாலா வந்து நிறையா வந்து தேவைப்படாது. அதனால் நம்ம வந்து உப்பு உரப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கணும். 2 ட்ரிப்பாக கூட எவ்வளவு தேவைப்படுதுங்கிறத பார்த்து கூட நம்ம மசாலா கலக்கிக்கலாம். அப்போ முதல்ல நம்ம நிறையா வந்து மசாலாவை கலக்கி வேஸ்ட் பண்ண வேண்டாம். வாழைக்காய் முங்குற அளவுக்கு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தொடச்சி கூட எடுக்கலாம். ஆனால் தொடச்சாச்சு அப்படின்னா வாழைக்காய் வந்து டேஸ்ட் இருக்காது. அதில் ஒரு வழுவழுப்பு இருக்கும். அந்த வழுவழுப்பு தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
உப்பு, குருமிளகு பொடி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு. இதுக்கு உப்பு வந்து நம்ம பார்த்து தான் சேர்க்கணும். வந்து டக்குன்னு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா உப்பு வந்து கூடி போயிடும். அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இப்போ வந்து இதுக்கு 2 தடவையாக கலந்துக்க போகிறேன். சமயத்தில் வந்து வாழைக்காவில் நல்லா பிடிக்கும், பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். இது கூட வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழமும் புழிஞ்சிக்கிடுதேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. நம்ம மூணாக கட் பண்ணதில் ஒன்று தான். அதை வந்து மீன் மாதிரியே லேசாக வரைஞ்சிக்கிடுதோம். வந்து நடு பாகத்தில் உள்ளதெல்லாம் இதேமாரி நம்ம வரைஞ்சோம் அப்படின்னா வாழைக்காய் வந்து விட்டு போயிடும். நம்ம கடைசி வந்து பொரித்து எடுக்கிறது வரைக்கும் ரொம்ப கவனமாக பண்ண வேண்டியது இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம கட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி ஓரளவுக்கு இருக்கும். வெளியில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக எடுக்கணும், உள்ளுக்கு வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். வாழைக்காவுக்கெல்லாம் மசாலா தடவி முடித்தாச்சு. இப்போ இதை மூடி நான் 1 மணி நேரம் ரெஸ்ட்டில் வைக்கேன். உங்களுக்கு நேரம் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் வாழைக்காய் ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். 1 மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சு போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த தவா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேனில் நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து மீன் பொரிக்கிற அதே ப்ராசஸ் தான். அது மாதிரியே நம்ம வந்து பொரிச்செடுத்தால் மீன் மாதிரியே பொரிச்செடுத்தால் போகிறோம். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வாழைக்காவெல்லாம் அந்த ஃபேனில் எவ்வளோ பிடிக்குமோ அது மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பாகம் வெந்த உடனே ரெண்டாவது பாகமும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தீ சிம்மிலே வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து பஞ்சு மாதிரியும் இருக்கும். ஒரே அடியாக நம்ம தீ போட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து அந்த பஞ்சு மாதிரி இருக்காது. அதை கொஞ்சம் கவனமாக பண்ணிங்கன்னா மீன் ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும்.
பொரிக்கும்போது நல்லா மசாலா வாசனை நல்லா கமகமான நல்ல வாசனையாக இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு வாசனை தான். மீன் சாப்பிடாதவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா மீன் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுவும் இல்லாமல் வாழைக்காய் வந்து நல்லா சத்தானதும் கூட. இது மாதிரி குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மீன் ஃப்ரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு பெரிய லெவலில் இல்லாட்டாலும் கூட ஓரளவுக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மீனுக்கு வந்து ஒரு சின்ன அலங்காரம் கொடுத்துருக்கேன். பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடும். அது கண்ணில் வந்து ஒரு சின்ன வெங்காயமும் அது நடுவில் ஒரு மிளகும் தான் வச்சு அப்படி வச்சுருக்கேன். அது மீன் மாதிரியே ஒரு அழகு காமிக்கி. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.